Hi friends, welcome to Positive Vibe Seetha. இன்றைக்கி ஆலயங்கள் வரிசையில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். சமய நூல்களில் திருக்கஞ்சியே கம்பம் என குறிப்பிடப்படுகிறது. தேவார பாடலில் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் இது ஒன்று. தமிழகத்தில் காஞ்சிபுரம் நகரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது பஞ்சபூர தலத்தில் ஒன்றாகும். இத்தலத்தோட விருட்சம் வந்து மாமரம். இங்கே வந்து மூலவர் வந்து ஏகாம்பரேஸ்வரர், ஏகாம்பரநாதர், திருவேகாம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயார் வந்து காமாட்சி ஏலவாழ் கோயிலி. தீர்த்தம் வந்து சிவகங்கை. பாடல் வகையும் தேவாரம். பாடியவர்கள் வந்து சமயக்குறவர் மூவர். இது வந்து சோழர் கால கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட ஒரு இது கோயில். இத்தலத்தில் இறைவியான ஏலவார் குழலி அம்மையார் உலகம் உய்யவும் ஆக வழிமொழி ஈசனை பூசிக்கவும் கைலையிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளினார். அங்கு கம்பையாற்றின் கரையில் திருவருளால் முளைத்து எழுந்த சிவகங்க சிவலிங்க திருவுருவை கண்டு பூசித்தார். அதுபொழுது கம்பை மாநதி பெருக்கெடுத்து வந்தது. அம்மையார் பயந்து பெருமானை இறுக தழுவிக்கொண்டார். அப்பொழுது இறைவன் லிங்க திருமேனி குழைந்து வளைத்தழும்பும் முளைத்தழு முளைத்தழும்பும் தோன்ற காட்சியளினார். அது காரணம் பற்றி சிவனுக்கு தழுவ குழைந்தநாதர் அப்படின்னு பேர் உண்டாயிற்று. இந்த தலப்பெருமையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, மும்மூர்த்திக்கு வழிபட்ட தலம், அதாவது வெள்ளக்கம்பர், கள்ளக்கம்பர், நல்லக்கம்பர். முத்தி தரும் தலத்தில் இது ஏழுல ஒன்று முதன்மை பெற்ற ஒரு தலம். சூழறவு பிழைத்ததின் காரணமாக திருவொற்றியூர் எல்லையை தாண்டிய அளவில் இரு கண் பார்வையிலும் மறைய பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இடக்கண் பார்வையை இறைவன் கொடுத்தருளிய தலம். தலவெண்பார்கள் பாடிய ஐயடிகள், காடவர்கோன் நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், சாக்கிய நாயனார் ஆகிய நாயன்மார்கள் ஆவர். இங்கு பிரம்மா, விஷ்ணு, உருத்திரர் என்னும் மூவரும் பூசித்த இலிங்கங்கள் இருக்கின்றன. அவைகள் முறையே வெள்ளக்கம்பம், கள்ளக்கம்பம், நல்லக்கம்பம்னு பெயரோட விளங்குகிறது. சமயக்குரு நால்வர் மூவரால் பாடப்பட்ட பாடல்கள்லாம் பன்னிரு திருமுறைகள்லாம் இங்கே இருக்குது. இவ்வூரில் கச்சி ஏகம்பத்துடன் கச்சி மேற்றளி, கச்சி ஓணகாந்தற்றளி, கச்சி நெறிக்கரைக்காடு, கச்சிய நேகதாங்கவதம் என்னும் தலைவரம் பெற்ற கோயில்களும், கச்சி மயானம் என்னும் ஒரு திருவைப்பு தலமும் ஆக ஆறு கோயில்கள் இருக்குது. ஏகாம்பரேஸ்வரர் கோயில் அழைக்கப்படும் கோயிலில் மிகவும் பழமையான பல்லவர் காலத்திலேயே சிறப்புற்றிருந்ததாக கருதப்படும் இக்கோயில் இரண்டாம் நரசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோயிலுக்கு பிற்பட்டது என கருதப்பட்டாலும் இக்கோயில் வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்ட இம்மன்னன் காலத்து முற்பட்ட கல்வெட்டுகள் இவ்விடத்தில் செங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் ஒன்று முன்னரே இருந்திருக்கலாமோன்ற ஐயப்பாட்டை வரலாற்று ஆய்வாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. எப்படி இக்கோயில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுக்கு முன்னால் கட்டப்பட்ட பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க.
இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். எல்லாரும் இந்த கோயிலுக்கு போய் நம்மளும் இந்த இறைவன் இறை உடைய அருளை பெறுவோம் என்று கூறி நன்றி.